இல்லை ஐயா, என்னை பெத்த ஐயா, பார்த்து சூதானமா இருக்க ஐயா. ஆமா, சிம்மராசி மகம் பூரம் உத்தரம். அவர் வெறி பிடிச்சி அலைகிறார் ஐயா.
சிங்கத்தையே வந்து சிதறடிக்கக்கூடிய தன்மை நம்மளுடைய ச- சனிக்கு இருக்குன்றதை நம்ம இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம்ல. அந்த மாதிரியான
பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்க தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க, பக்கத்துல இருக்கிறவன் தப்பு பண்ணிருப்பான், அதுக்கும் நீங்க தான் காரணம்பாங்க.
ரொம்ப பாதிப்பை தரக்கூடிய ராசி பன்னிரெண்டு ராசிகள்ல சிம்ம ராசிக்கு தான் ரொம்ப அதிகமான பாதிப்பு.
ஏற்கனவே அவங்க பாவம் கண்டகச்சனி, அதுல ஒரு ரெண்டரை வருஷமா படாத பாடுபட்டு இருக்காங்க.
இவங்க விஷயம் தெரிஞ்சவங்க நல்லது கெட்டது சொல்றாங்க. ஆனா இந்த நெட்டிசன்ஸ் என்ன பண்றாங்கன்னு பாருங்க.
ஜெய் காளி ஜெய். இந்த கூட முடிஞ்சிருத்தோ, அந்த கூட இருங்கோ.
என்னையா லெட்டர்ல ஒண்ணும் காணோம்?
என்ன எழுத்து கண்ணுக்கு தெரியலையா?
ஒண்ணும் தெரியல.
ஆப்பு கண்ணுக்கு தெரியாதுடியோ.
உனக்கு இனி வரப்போறது நல்ல நாட்கள் இல்ல தேவரா. நம்ம மனுஷங்க நினைக்கிற யாரும் நம்ம ஆளுங்க கிடையாது.
உன் நாக்குல சனி, நீ சும்மா இருந்தாலும் உன் நாக்கு சும்மா இருக்காது. உன் நாக்கு சும்மா இருந்தாலும் உன் கை சும்மா இருக்காது. உன் கை
உலகம் ஆரம்பிச்சதுல இருந்து அஷ்டம சனின்னு ஒண்ணு வந்துட்டு தான் இருக்கு, எல்லாரும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க போடுற மீம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சிம்மராசிக்காரங்களுக்கு வெளியில போகவே பயமா இருக்கு. My dear.